வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ம மிகப்பெரிய மனவேதனையும் என்ன சொல்கிறது ஒரு மன அழுத்தம் சொல்லலாம். அதை மன அழுத்தத்தில் அவங்க ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்காங்க. Because நம்மளோட சூழல் அப்படி இருக்குன்றதான் உண்மை. இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்ம ரொம்ப தள்ளப்படுறோம். அது ஒன்று. அது வந்து அது மிகப்பெரிய ஒரு சூழலை எதிர்கொள்கிறதும் அதிலிருந்து எப்படி அதிலேருந்து மீண்டு வர்றதும் தெரியாமல் நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரை ஃபுல்லாக தன்னை தனக்குள்ளே போட்டுக்கிறாங்க. அது மட் அவங்க மட்டும்தான் காரணம்னு அப்படி சொல்ல முடியாது. நான் நிறைய எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏஜில் ஸ்டடீஸ் அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் வந்து அவங்க எல்லாம் பொறுத்தவரையும் பார்த்தா ஆ ஆம்பளை பையனா ஓகே ரிலாக்ஸ், ஓரளவுக்கு தான் படிப்பான், விட்டுருங்க, அவன் ஆம்பளை பையனா அப்படி தான் இருப்பானுங்க அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுவாங்க. இது நல்லா ரியலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். பட் ஆஃப்டர் நம்ம படிப்பெல்லாம் முடிச்சிட்டோம், இப்போ வந்து சேல்ரி பேஸ்டாக நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பொறுப்புகளை திணிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அதை வந்து நீங்கள் சொல் அவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. சொல்கிறாங்க சொன்னாங்க நீ இதை பார்த்துக்கணும் இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கலாம் கிடையாது. அது செயலாகவே படுத்திடுவாங்க. அந்த பொறுப்பை வந்து உனக்கே தெரியாமல் உனக்கு உன் பக்கம் தள்ளிடுவாங்க. அப்போ தான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, அந்த கஷ்டம், அந்த கஷ்டம். நம்மளும் வந்து சரி ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு பழக ஆரம்பிச்சிருவோம். அப்போ இருந்தே நம்மளும் வந்து அந்த சூழல்ல இருந்து அவங்கள காப்பாற்றணும், அவங்கள சரி பண்ணணும், அவங்கள கரை சே அவங்கள கரை சேர்க்கணும், இவங்கள கரை சேர்க்கணுன்ற சூழல் வரும். இது பெரிய ஒரு ஆரம்பம். இது ஆரம்பம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையில் சில ப ப்ரெஷரு, சம் சம்பாதிக்கிறதுல சில பல போராட்டம், சம்பாதிச்ச காசை சேவிங்ஸ் பண்ணணும்னு ஒரு சில போராட்டம். இதில் வந்து நம்ம சம்பாதிக்கிறது சம்பாதிச்சு செலவு பண்ணுறது ஃபேமிலிக்காக இருக்கும். பட் அதை வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க ஆனால் என்னத்தை சேவிங்ஸ் பண்ணுறீங்க, ஓவராக செலவு பண்ணுறீங்கன்னு சொல்கிறோம். அதே ஃபேமிலி தான். திரும்பி பார்த்தோம்னா நம்ம என்ன செலவு பண்ணுறோம், நம்ம யாருக்காக செலவு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அதெல்லாம் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா க மேரேஜுன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நம்ம பெண்களை பற்றி பேசணும்னா நிறைய ஒரு பெரிய டாபிக் பேசலாம். பட் இப்போதைக்கு ஆண்களை பற்றி பேசுகிறதுனால அவங்களுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக சில எதிர்பார்ப்புன்றது வர ஆரம்பிச்சிருச்சு. பெண்கள் சைடு இருந்து, பெண் வீட்டார் சைடில் இருந்தும். ஸோ அதுக்கு தன்னை தயார்படுத்துறதுக்கு அது பண்ணி இது பண்ணி அங்கே கடன் வாங்கி, அதை தெரியாமல் இங்கே கடன் வாங்கி, இந்த கடன் அடைக்க அங்கே இன்னொரு இடத்துல கடன் வாங்கி, அப்படி மாற்றி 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 வீட்டுக்கும் தெரியாமல் வீட்டுக்கு சொன்னால் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியுங்களா? எனக்கு அப்படி என்கிட்ட மேக்ஸிமம் பேசுகிறவங்க எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க.
பேசுகிறவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் மேக்ஸிமம் ப்ரெஷர் அதில் தான் இருக்கும். ஆஃப்டர் வந்து லைஃப்பில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதையும் இதையும் சேர்த்து போட்டு மனுஷன் அப்படியே நொந்து போய் உட்காந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அப்படி தானே இருக்கும் எல்லா பேர்த்தோட லைஃப்பும் அப்படின்ற மாதிரி போயிடலாம், போக தோணும். பட் ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கிறது அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்களுக்கு இம்பார்ட்டன்றப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அது யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாது. யார் எதை சொன்னாலும் இப்படி தான் ஆம்பளை இப்படி தான் இருக்கணும், பொறுப்புன்னா இப்படி தான் இருக்கும், கஷ்டம்னா இப்படி தான் பட்டாகணும், அப்புறம் தான் முன்னேற முடியும், இப்படி இருந்தால் தான் முன்னேற முடியும், அப்படி இருந்தால் தான் முன்னேற முடியும், இதை குறைச்சிக்கணும் அதை கூட்டிக்கணும் அப்படின்னு இது எல்லாமே அட்வைஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் அட்வைஸ். Because அது அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தில் நான் எப்படி மீண்டு வரணுன்றதை வந்து அந்த கஷ்டத்துலேருந்தே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மீண்டு வர முடியாது. அதான் உண்மை. அந்த அதுலேருந்து கொஞ்சம் விலகி வந்து அது கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா தான் அது என்ன பிரச்சனை என்னன்னு பார்க்க தோ முடியும். இதை வந்து நீங்கள் உங்களோட சுற்றி இருக்கவங்க, உங்களை சார்ந்து இருக்கவங்க கிட்டெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க வைக்கிறீங்கன்னா அவங்க வந்து எப்படி உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியல. Because அவங்க வந்து உங்களுக்குள்ளானவங்களாக இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, உங்களை வந்து சமாதானப்படுத்துகிறவங்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட்வைஸ் தான் பண்ணுவாங்க. Because அவங்க இல்லாட்டி நீ சொல்கிறதுக்கெலாம் அப்படியா ஐயோ அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசுவாங்க இல்லையே, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க, சொல்யூஷன் தர மாட்டாங்க. ஏன்னா because ஏதாச்சும் ஒன்று நீ படுற கஷ்டத்தையும் நீ உன்ன மேலே இருக்க மிஸ்டேக்ஸே இருந்தாலும் அதை சுட்டி காட்டவும் ஆள் இருக்க மாட்டாங்க. ஓ அப்படியா, இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், ஓ உனக்கு மட்டும் இப்படி நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க தான் அதிகம். பட் வந்து அவனோட உண்மையான கஷ்டம் என்ன, அவனுக்கு என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறதுக்கெலாம் இங்கே வந்து சொல்கிறது சொல்கிறத கேட்குறதுக்கும் அதை கேட்டுட்டு அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது. உன்கிட்ட இருந்து அப்படி ஒரு அந்த ஒரு பிரச்சனையை கேட்டுட்டாங்கன்னா அவங்க அதை இன்னொருத்தவங்ககிட்ட எப்படி கன்வே பண்ணுவாங்கன்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நீ அப்படி நீ அப்படி இல்லாட்டியும் கூட அதை மூணா நாளாக திரிச்சு தான் பேசுவாங்க ஒழிய அதை வந்து உன்னை நல் உன்னை நல்வழிப்படுத்தி பேசணுன்ற எண்ணம் இருக்காது. அதனால் தயவு செய்து எனக்கு நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. பட் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட ரிலேட்டிவாக இருக்கவங்க, அவங்க உங்களுக்குள்ளே ஒரு ஒரு பல பிரச்சனைகள் இருக்குது, அதில் போராட்டத்தில் இருக்கேன், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கிட்டாலும் இன்னொருத்தவங்ககிட்ட நீங்கள் பேச நினச்சாலும் அந்த மாதிரி தெரிஞ்சவங்ககிட்டையும் உங்களோட நண்பர்கள்கிட்டையும் இதெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறை வந்து மென்ஷன் பண்ணி அடுத்தடுத்து நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது அந்த தவறை சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சுட்டி காட்டலாட்டி அந்த அவங்க பண்ணுற செயலில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நிறைய இருக்குது எக்ஸாம்பிள், அது பட்டவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இப்போ வந்து இந்த எக்ஸாம்பிள் அந்த எக்ஸாம்பிள் சொல்லிட்டு போயிடலாம், பட் அவ்வளோ இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பிரச்ச ப்ராப்ளம் இருக்கும். அதை வந்து எதிர்கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க, எதிர்கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது அதிலிருந்து பல ப்ரெஷர் ஆகி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் சாப்பிட்ற அளவுக்குலாம் இருக்காங்க. ஸோ என்கிட்ட பேசும்போது அப்படி தான் சொல்லுவாங்க. பட் இவ்வளோ தான் அவங்களோட பிரச்சனையை கரெக்டாக ஹெல்ப் கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு இதுதாங்க அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு இது வழி காட்டுவோம் பார்த்தீங்களா. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அந்த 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 ஒரு ஒரு டோனு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டோன் மாறும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்ல. அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ நாங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் எப்படி யார், நீங்கள் எப்படி இருப்பீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் எந்த சூழலில் இருக்கீங்கன்றதும் தெரியாது. அதனால் வந்து எங்ககிட்ட சொல்லும்போது நாங்கள் வந்து ஒன்றுட்டிருந்து தள்ளி நின்று அந்த அந்த பிரச்சனையை பார்ப்போம். பார்த்துட்டு இப்படி தான் இருக்குன்னு பல பேர்த்திட்ட இருந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஒன்று சேர்த்து பார்த்து இதுக்கான சொல்யூஷன் இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை சொல்லும்போது கரெக்டாக உங்களுக்கு ஆப்டாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரிலீவாக இருப்பீங்கன்றது தான் என்னோடய தெளிவான ஒரு நம்பிக்கை. ஸோ மன அழுத்தத்தில் இருக்க யாராக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக எப்பயுமே நாங்கள் காத்திருக்கோம். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இருக்க பர்சன்ஸ்க்கு இந்த வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உன் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உன்னோட கொலீக்ஸாக இருக்கட்டும், உன்னோட ஃபேமிலியில் இருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்காவது ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்கன்னா இந்த இதை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு ட்ரை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணதுக்காகவே உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்கன்ற ஒரு இதோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணிடுறேன். வாழ்க வளமுடன்.